V.Jeyanthi vlog YouTube நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நான் இன்றைக்கு ஜெர்மனில் சினோ கொட்டுது, அதே ஒரு சின்ன வீடியோ ஒன்று செய்தேன்னா அதை போட காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க மக்களே, இதுதான் நாங்கள் இருக்கிற இடம். இன்றைக்கு சினோ கொட்டுது இங்கே, சரியான குளிர் ஜேர்மனில். இது கியோஸ், இதில் ஒரு கியோஸ் ஒன்று இருக்குது பாருங்க. வடிவாக இருக்குது, நல்ல வடிவான கியோஸ். என்ன சின்ன கொட்டி கொட்டி அங்கே பாருங்க, உடனே கரையுது. நிலத்தில் விழுந்த உடனே அந்த தண்ணியாக போகுது. இதுக்குள்ள தான் நாங்களும் இருக்கிறோம். இது எங்கட மேலில் விழுந்தால் அப்படி இருக்கும். இதுக்குள்ளால தான் நாங்கள் ஓடி ஓடி உழைக்கிறோம். இங்கே இருந்து வெளிநாட்டில் இருந்து இப்படி ஓடி குளிருக்கையும் வெயிலுக்கையும் காஞ்சி தான் நாங்கள் உழைக்கிறோம். எங்கட நாட்டில் என்ன குறை? நல்லா வெயில் அரிக்குது, இது நல்லா காணி கிடக்கு, நல்லா தோட்டம் செய்து அவ்வளோ உழைக்கலாம். இங்கே பாருங்க, இந்த குளிருக்க வந்து சாக வந்து தான் அவ்வளோ காசை அள்ளி கொடுத்து கொண்டு ஜனங்கள் இங்கே வருதுகள். இதில் பக்கத்தில் ஒரு பிச்சரியா இருக்குது பாருங்க மக்களே. கியோஸுக்கு பக்கத்தில் பிச்சரியா இருக்குது. இது நான் பாருங்க, காதில் தோடு கூட போட இல்லை, நேரம் இல்லை போடுறதுக்கு. விழுந்து விழுந்து உழைக்கிறோம், ஓடி ஓடி உழைக்கிறோம், காதில் தோடும் இல்லாமல் பாருங்க. நல்ல வடிவான இடம் பாருங்க, இன்னும் வடிவாக இருக்குண்டு. இந்த இடத்துல தான் நாங்கள் இருக்கிறோம். மரங்களை பாருங்க, இங்கே தான் பட்டை மரமும் தழைக்கும். ஜெர்மனில் வந்து பட்டை மரம் தழைக்கும் அடுத்த வருஷம், அடுத்த சமருக்கு, அடுத்த வருஷம் இல்லை, அடுத்த சமருக்கு. இப்போ வெயில் அரிக்க பட்டை போன மரங்களெல்லாம் தழைக்கும். இல்லையால் ஒன்றும் இல்லாமல் எவ்வளோ களை இழந்து நிற்கிதண்டு பாருங்கோ. வெளியில் எங்களை நாங்கள் மூடி கட்டி கொண்டா இப்போ பாருங்க, என் காதில் தோடு இல்லாமல் நிற்கிறோம் நாங்கள், வடிவாக தெரியுது. நான் ஐயப்பன் விதரம் பிடிக்கிறேன், அதால் மக்களே எல்லாத்தையும் கலாட்டி வச்சுட்டு இருக்கிறேன். இல்லாட்டி நான் போட்டுக்கொண்டு தான் தெரிவேன். நான் போடுறதுக்கு நேரம் இல்லைன்ட்டு போய் சொன்னான், போய் சொல்லக்கூடாது சொல்லிட்டேன். ஆனால் நான் ஐயப்பன் விதரத்துக்கு ஒன்றும் போடக்கூடாதான், இப்போ அதால் கலட்டி எல்லாம் வச்சுட்டேன். அந்த வடிவான கட்டிடங்கள் பாருங்க. இது எங்கட வீட்டை சுற்றியுள்ள கட்டிடங்கள்.
இப்படி எங்கட ஸ்ரீலங்காவும் இருக்குமா பாருங்க. இவ்வளோ துப்புரவாக இருக்குன்னு நிலத்தை பாருங்க. இந்த ஸ்ரீலங்காவில் இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்?